என்ன மூவி பார்த்து வரீங்க?
Viduthalai two பார்த்துட்டு வரோம்.
எப்படி இருக்கு vidudhalai two?
நல்லா இருக்கு. ஒரு போராளியா வந்து மக்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத கரெக்டா அவர் சொல்லியிருக்காரு இந்த படத்துல. வேற லெவல்ல இருக்கு.
நடிப்புலாம் எப்படி இருக்கு அதோட நடிப்பு?
நல்லா இருக்கு. சேதுபதினாலே நல்லா தான் பண்ணுவார் எப்பவுமே. நல்லா பண்ணியிருக்காரு இதுலயும்.
விடுதலை பார்ட் ஒன் பார்த்தீங்களா நீங்க?
பார்ட் ஒன் நான் பார்க்கல, பார்ட் டூ தான் பார்த்தேன்.
ம்
படம் புரிஞ்சுது. ஆஹ் தமிழ்லாம் வந்து தூய உச்சரிப்பா இருந்தது. மற்றபடி ஓகே, உன்னிப்பா கவனிச்சா நல்லா புரியும். நல்லா பண்ணியிருக்காரு.
சரிக்கா, ரோல் யாருக்கு அதிகமாக இருக்கு மூவியில்? விஜய் சேதுபதிக்கு அதிகமாக இருக்கா, சூரிக்கு அதிகமாக இருக்கா?
விஜய் சேதுபதிக்கும் நிறைய இருக்கு, சூரிக்கும் நிறைய இருக்கு. விஜய் சேதுபதி வந்து இதுல ஒரு போராளி, சூரி வந்து இதுல ஒரு கான்ஸ்டபிளா அவர் பண்ண வேண்டியதை கரெக்டா பண்ணியிருக்காரு. கடைசியில லாஸ்ட்ல சூரி தான் செம்மையா கலக்கிட்டாரு.
சரிக்கா, first half second half lag அந்த மாதிரி என்ன இருக்காக்கா?
அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. Okay, thank you.
சரிக்கா, மஞ்சு வாரியர் அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
புரியல.
மஞ்சு வாரியர் இருக்காங்கல்ல கேரளா ஆக்டர், அவங்க
ஆ அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. அவங்களும் ஒரு தோழராக பண்ணியிருக்காங்க. ஆக்சுவலி ரெண்டு பேரும் தோழராக இருந்து கடைசியில இணையரானாங்க.
இதே மியூசிக்ல எப்படி சார்?
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
பார்ட் த்ரீக்கான லீட் என்ன கொடுத்துருக்காங்களா?
ஆஹா, அப்படி எதுவும் தெரியல.
அப்படி எதுவும் தெரியலையா? சரிக்கா, ஆ சரி, ஓகே, thank you.
Thank you.
என்ன மூவி பார்த்துறீங்க?
Viduthalai part two பார்த்துட்டு வரோம்.
எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு. விஜய் சேதுபதி நடித்தது வந்து ரொம்ப நல்லா இருக்கு. ஏன்னா லாஸ்ட் சீன் வந்து அவங்கள வந்து சுட்டது தான் தப்பாயிடுச்சு இந்த படத்தில். நல்லா இருந்தது படம், சூப்பராக இருந்தது.
சூரியெல்லாம் எப்படிமா பண்ணியிருக்காரு?
சூரி சொன்ன கதை தான் நல்லா இருந்தது. சூரி வந்து ஒரு குடும்பத்தில் வந்து இப்படி இருந்து இந்த கதையை நான் வந்து பிள்ளைங்களுக்காக சொல்கிறேன்னு சொல்கிறாங்க. அந்த கதையை நல்லா இருந்தது படம்.
மஞ்சு வாரியர் அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க? விஜய் சேதுபதி, ஆ மஞ்சு வாரியர் இருக்காங்களா கேரளா நடிகை, அவங்க எப்படி பண்ணியிருக்காங்க?
நல்லா இருந்தது. அவங்களும் நல்லா இருந்தது. அவங்க வந்து ரெண்டாவதாக இவரை கல்யாணம் பண்ணிப்பாங்க. அவங்களுக்கு ஒரு மூணு குழந்த. ஆனால் படம் பார்க்கறதுக்கு அருமையாக இருந்தது.
மியூசிக்ல எப்படிமா இருக்கு?
மியூசிக்லாம் சூப்பராக இருந்ததுப்பா.
அப்படிங்களா?
ம் பார்க்கலாம்ப்பா, ஃபேமிலியோட பார்க்கலாம்.
சரிம்மா, ஃபேமிலியோட பார்க்கலாமா? நீங்கள் விடுதலை பார்ட் ஒன் பார்த்தீங்களா?
பார்ட் ஒன் பார்க்கல, நான் டூ தான் பார்த்தேன்.
ம்
பார்ட் ஒன் பார்க்கல நான்.
அதோட ஆ சரிம்மா, ஓகேம்மா. பார்ட் த்ரீக்கான லீட் என்ன கொடுத்துருக்காங்களா?
ஆ இல்லைப்பா, அது இது கொடுக்கல.
சரிம்மா, ஓகே, thank you. Movie பார்த்துறீங்க,
Viduthalai part two
எப்படி இருக்கு விடுதலை பார்ட் டூ?
நல்லா இருக்கு, நல்லா எடுத்திருக்காரு. டைரக்ஷன் எப்பவுமே வெற்றிமாறன் நல்லா எடுப்பார். நல்லா பெக்குலராக அரசியல் சொல்லியிருக்காரு. எப்படி ஒரு ஒரு தனி மனித எழுச்சி ஒரு மக்கள் படையாக மாறினா எப்படி அந்த அரசியலை ஜெயிக்க முடியும், மக்களுக்குள்ளே இருக்கிற அந்த ஒற்றுமையை இது பண்ணி ஒற்றுமையாக இருக்கணுன்றது ஒரு போராளியோட போராளியோட கதை.
நடிப்புல எப்படி தலைவா இருக்கு?
என்ன சார்?
அதோட நடிப்புல எப்படி இருக்கு?
நடிப்பு எல்லாமே நல்லா ஆக்ட் பண்ணியிருக்காங்க. நடிப்பை பற்றி நல்லா
First half second half lag அந்த மாதிரி என்ன இருக்கா தலைவா?
கொஞ்சம் லேக், ஆனால் அந்த லேக் தேவை தான் படத்துக்கு. அதுக்கப்புறம் தான் ஸ்டோரி டெல்லிங்கு நல்லா, நரேஷன் நல்லா கரெக்டாக லிங்க் ஆகுது.
மியூசிக்லாம் எப்படி இருக்கு? இளையராஜாவோட மியூசிக்லாம்?
மியூசிக் நல்லா இருக்கு.
மஞ்சு வாரியர் மஞ்சு வாரியர் எப்படி பண்ணியிருக்காங்க தலைவா?
Yeah, she does good. She also acted well.
சரி தலைவா, ஃபேமிலியோட பார்க்கலாமா?
Okay. ஆ, பார்க்கலாம் டெஃபினெட்லி.
சரி, ஓகே, thank you தலைவா. என்ன என்ன மூவி பார்த்துறீங்க?
vidudhalai two ஆ நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு vidudhalai two?
செகண்ட் ஹாஃப் ரொம்ப நல்லா இருக்கு. கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருக்கு.
First half first two viduthalai ஒன்று பார்த்தீங்களா?
ஆமா.
அதுக்கு இதுக்கு எப்படி என்ன பண்ற?
இல்ல இல்ல, விடுதலை ஒன்னோட இப்போ செகண்ட் செகண்ட் பார்ட் நல்லா இருக்கு. அது அது விஜய் சேதுபதி தான்.
ரோல்லாம் யாருக்கு அதிகமாக இருக்கு? விஜய் சேதுபதி சூரிக்கு
விஜய் சேதுபதி. சூரிக்கு அந்த அளவுக்கு இல்ல. கிளைமேக்ஸ்ல சூரிக்கு நல்லா ரோல் இருந்தது.
மியூசிக்ல எப்படி ப்ரோ இருக்கு இளையராஜாவோட மியூசிக்?
ஆ மியூசிக் நல்லா இருந்தது. பிஜிஎம்லாம் நல்லா நல்லா இருந்தது.
மஞ்சு வாரியர்
ஆ மஞ்சு வாரியர் ரோலும் சூப்பரா இருந்தது. கிளைமேக்ஸ் நல்லா இருந்தது படத்துல.
சரி, பார்ட் த்ரீக்கான லீட் என்ன கொடுத்துருக்காங்களா?
சரி. ஆ பாட்டு எல்லாம் கிடையாது.
சரி, ஓகே.
இந்த பாட்டோட அவ்வளவுதான்.